இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மராட்டிய மாநிலம் நாக்பூர் மாவட்டம் ஆகாஷ் நகரில் இருக்கக்கூடிய ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வந்தவர் ரவீந்திர குட்வே. இவருக்கு வயது 55. இவர் ஒரு வியாபாரி. இவருக்கு திருமணமாகி ஒரு மகனும் இருக்கிறான். கடந்த 19ஆம் தேதி இந்த வியாபாரி ரவீந்திர குட்வே வீட்டருகே மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். போலீசார் இவருடைய உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையும் நடத்தி வந்தனர். மேலும் போலீசார் ரவீந்திர குட்வேயின் மகனிடம் விசாரணை நடத்தினர். அப்போது அதே பகுதியைச் சேர்ந்த கஜோல் ஜோக் என்கின்ற 27 வயதான பெண்ணுக்கும் வியாபாரி ரவீந்திர குட்வேயுக்கும் கள்ளத்தொடர்பு இருந்து வந்ததை அவர் சொல்லியிருக்கிறார். இதனிடையே இறந்து போன வியாபாரியின் பிரேத பரிசோதனை அறிக்கையில் அவருடைய அந்தரங்க உறுப்பில் தாக்கி கொலை செய்யப்பட்டிருப்பது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து போலீசார் சந்தேகத்தின் பேரில் அவருடைய கள்ளக்காதலி காஜல் ஜோக்கை பிடித்து விசாரணை நடத்தினர். அதில் அவர்தான் வியாபாரியை கொலை செய்த திடுக்கிடும் தகவல் தெரிய வந்தது. அதாவது வியாபாரியை கலட்டிவிட்டு வேறு ஒருவரை திருமணம் செய்ய காஜல் ஜோக் திட்டமிட்டதாக கூறப்படுகிறது. இது குறித்து அறிந்த வியாபாரி கடந்த 19ஆம் தேதி இரவு கள்ளக்காதலியை தன்னுடைய வீட்டுக்கு வரவழைத்து இந்த திருமணம் பற்றி விசாரித்துள்ளார். அப்போது அவர்களுக்கிடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இந்த தகராறு முற்றியதால் ஆத்திரமடைந்த காஜல் ஜோக் வியாபாரி ரவீந்திர குட்வேயின் அந்தரங்க உறுப்பில் பலமாக தாக்கியுள்ளார். இதில் அவர் துடிதுடித்து உயிரிழந்தது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து காஜல் ஜோக்கை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.